வணக்கம் நண்பர்களே, 2024இல் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருந்த கொஷின்ஸில் ஏற்கனவே ரேஷியோ டாப்பிக்கில் நம்ம ஒரு 7 கொஷின் பார்த்துருக்கோம். இப்போ அதனுடைய தொடர்ச்சியை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எட்டாவது கேள்வி பாருங்கள். 6x plus 2y by 3x plus 4y equal to 3/4 மற்றும் x plus z by 2x plus 3z equal to 3/7 எனில் x is to y is to இசட்டை காண்கன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு மெத்தடாக போடணும் அப்படின்னா இதில் குறுக்கு பெருக்கல்லாம் செஞ்சு எக்ஸ் ஒய் ஒய் இசட்லாம் கண்டுபிடிச்சி எக்ஸ் இசட்லாம் கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் கொண்டு வந்து அப்ளை பண்ணணும். ஆனால் ஈஸியான வழி என்ன அப்படின்னா அவங்க கேட்டிருக்கிறது எக்ஸ் ஒய் இசட். அப்போ ஆப்ஷனில் கொடுத்துருக்கிறது அந்த எக்ஸ் ஒய் இசட்டோட வேல்யூ தான் கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொன்றா கொண்டு வந்து நம்ம அவங்க கொடுத்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்லையும் அப்ளை பண்ணி பார்த்தோம்னா ஆர்ஹெச்எஸ் கரெக்டாக, அதாவது 3/4 3/7 வந்துருச்சுன்னா எது கரெக்டுன்றதை முடிவு பண்ணிடலாம். சரியா? இப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்க, 4:15:4ன்னு கொடுத்துருக்காங்க. கரெக்டாக? இப்போ நம்ம ஒவ்வொன்றா வருவோம். ஃபர்ஸ்ட் அவங்க என்ன கொடுத்துருக்காங்க? 6x plus 2y by 3x plus 4y equal to என்னன்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா 3/4ன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் எடுத்துக்கிறேன், 4 15 4. அதாவது இது எக்ஸோட வேல்யூ, இது ஒய்யுடைய வேல்யூ, இது இசட்டுடைய வேல்யூ. இப்போ நான் என்ன பண்ணுறேன், எக்ஸுக்கு 4 ஒய்க்கு 15, எக்ஸுக்கு 4 ஒய்க்கு 15ன்னு கொண்டு வந்து இந்த இடத்துல அப்ளை பண்ணுறேன். பண்ணுங்க, எக்ஸுக்கு 4, அப்போ 6 4 24 ப்ளஸ் ஒய்க்கு 15 15, ஈர் 15 30 பை எக்ஸுக்கு 4, அப்போ முன்னாங்கு 12, ஒய்க்கு 15, 4 15 60, 24 30 கூட்டினோன்னா 54 பை இது ரெண்டுத்தையும் கூட்டினோன்னா 72. ரெண்டாம் வாய்ப்பாட்டில் அடிக்கலாமா? 2 4 மீதி 1, 7 2 14, 3 2 6 மீதி 1, 6 2 12, 27 36. ஒன்பதாம் வாய்ப்பாட்டில் அடிக்கலாமா? 3 9 27, 4 9 36. அப்போ என்ன ஆன்சர் கிடைக்குது? 3/4ன்னு கிடைக்குது. ஆக்சுவலாக அவங்க அந்த 3/4 தான் சொல்லியிருந்தாங்க. அப்போ ஓகே, ஆன்சர் கரெக்டுன்னு முடிவுக்கு வந்துடக்கூடாது. அடுத்த ஸ்டேட்மெண்ட்டுக்கும் மேட்ச் ஆகுதான்னு பார்க்கணும். அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? X plus z by 2x plus 3z. கரெக்டா? அப்போ இங்கே எக்ஸும் இசட்டும் வேணும். பாருங்க, இதில் எக்ஸோட வேல்யூ 4, இசட்டோட வேல்யூ என்னது தான்? 4 தான். கொண்டு வந்து ரெண்டுத்தையும் அப்ளை பண்ணுங்க பார்க்கலாம். எக்ஸ் ப்ளஸ் இசட் 4 ப்ளஸ் 4 பை 2x 2 8 plus 3z முன்னாங்கு 12, 4 4 கூட்டினா 8 பை 8 12 20. கேன்சல் பண்ணால் 2 4 8 5 4 20, 2/5ன்னு கிடைக்குது. ஆனால் அவங்க என்ன கொடுத்துருக்காங்க? 3/7ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஆன்சர் கிடையாது. புரியுதா? ஃபர்ஸ்ட் கரெக்டாக வந்துருச்சு. அப்போ ஃபர்ஸ்ட் கரெக்டாக வருதுன்னா என்ன அர்த்தம்? எக்ஸுக்கும் ஒய்க்கும் 4 15 தான் வரணும்னு அர்த்தம். இங்கே எங்கே 4 15ன்னு இருக்கு? இதை பாருங்க, பி ஆப்ஷன் பாருங்க, 4 15ன்னு இருக்கு. கரெக்டாக? இதை எடுத்து பார்க்கலாம். மீதியிலலாம் அந்த ஆன்சர் இல்லை, இருந்தாலும் இங்கே பாருங்க, நம்ம லைனாகவே எடுத்துக்கலாம். ஏ எடுத்தோம், வரல. பி ஆப்ஷன் எடுத்துக்கிறேன். பியில் இது எக்ஸோட வேல்யூ, இது ஒய்யுடைய வேல்யூ, இது இசட்டோட வேல்யூ. எக்ஸுக்கும் ஒய்க்கும் ஆல்ரெடி என்ன பண்ணியிருக்கோம்? 4 15ன்னு எடுத்து அப்ளை பண்ணி பார்த்துருக்கோம், கரெக்டாகவே வந்திருக்கு. அப்போ அது பிரச்சனை இல்லை. அடுத்தது செகண்ட் ஸ்டேட்மெண்ட் மட்டும்தான் நமக்கு கரெக்டாக வரல. செகண்ட் ஸ்டேட்மெண்ட் என்னது? X plus z by 2x plus 3z. இப்போ எக்ஸும் இசட்டும், எக்ஸுக்கு 4 இசட்டுக்கு 2.
பாருங்க, எக்ஸுக்கு 4, இசட்டுக்கு 2 பை 2x, ஈர்நான்கு 8 ப்ளஸ் 3, ஈர்நான்கு 8 ப்ளஸ் 3 இசட், இசட்டுக்கு 2ன்னா 3 2 6, 4 2 6, 8 6 14, கேன்சல் பண்ணால் 3 2 6, 7 2 14. ஸோ ஆன்சர் 3/7ன்னு வருது. அவங்களோட ரைட் சைடில் 3/7 தான் கொடுத்துருந்தாங்களா? அப்போ முடிஞ்சிருச்சு. ஸோ நம்மளோட ஆன்சர் ஆப்ஷன் பி 4:15:2. அந்த அப்ளை பண்ணுறதெல்லாம் கரெக்டாக அப்ளை பண்ணி கொஞ்சம் வேகமாக சிம்ப்ளை பண்ணிங்கன்னா இது ஈஸி. அந்த மாதிரி நீங்கள் ஒரு சில விஷயங்களை கொஞ்சம் பேசிக்கான விஷயங்களை கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். என்னது, சில சின்ன சின்ன மல்டிப்ளிகேஷன், இந்த மாதிரியான கேன்சலேஷன் அதெல்லாம் தெரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்சம் ஸ்பீடாக போடலாம், வேறு எதுவும் இல்லை. நம்ம புரிஞ்சுதா? அடுத்ததா ஒன்பதாவது கேள்வி, x/5 equal to y/8 எனில் x plus 5 plus y plus 8இன் மதிப்பு என்னன்ட்டு. இது ஒன்றும் இல்லை, ஒரு நம்பருக்கு கீழே ஒரு லெட்டருக்கு கீழே ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்கன்னா அதோட வேல்யூ அப்படியே எடுத்துக்கலாம். அதாவது எக்ஸோட வேல்யூ 5, ஒய்யுடைய வேல்யூ 8, அப்படியே கொண்டு வந்து அப்ளை பண்ணுங்க. எக்ஸுக்கு 5, அப்போ 5 ப்ளஸ் 5, ஒய்க்கு 8, அப்போ 8 ப்ளஸ் 8, 5 5 கூட்டினா 10, 8 8 கூட்டினா 16, அப்போ ஈஸ்ட்டு கேன்சல் பண்ணேன்னா 5 2 10, 8 2 16. ஸோ ஆன்சர் 5:8, 5:8. சரிங்களா? அவ்வளோதான். அடுத்ததா பத்தாவது கேள்வி, ஒரு கிலோகிராமுக்கும் 10 கிராமுக்கும் உள்ள விகிதத்தை எளிய வடிவில் காண்க. பாருங்க, இங்கே 10 கிராம்னு கொடுத்துருக்காங்க. அப்போ முன்னாடி இருக்கிறதையும் நம்ம என்னவா மாற்றணும்னா கிராமாக மாற்றணும். நமக்கு தெரியும் ஒரு கிலோகிராம் அப்படிங்கிறது எவ்வளோ கிராம் அப்படின்னா 1000 கிராம். அப்போ அப்படின்னா ஒரு கிலோகிராம் 1000 கிராம் ஈஸ்ட்டு அடுத்து கொடுத்துருக்கிறது 10 கிராம். அப்போ 10, 0 0 கேன்சல் ஆகிடும். ஸோ இங்கே 100, இங்கே 1. அப்போ ஆன்சர் 100:1. முடிஞ்சு பாருங்க. ரேஷியோவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிம்பிளாக தான் கேட்பாங்கம்மா. ஏதாவது ஒரு சில எக்ஸாம்பிள் தான் இப்போ கொஞ்சம் முன்னாடி 8th question பார்த்தோம்ல, அந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக போடுறது மாதிரி அமைஞ்சிருமே தவிர மற்றபடி ரேஷியோ டாப்பிக்கில் அவங்க கேட்குற கொஷின் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இப்போ இது பாருங்க, ரூபாய் 10,890 ஏ மற்றும் பி என்ற இரு குழுக்களுக்கு 4:5 என்ற விகிதத்தில் பிரித்து கொடுத்தால் பி குழுவிற்கு கிடைக்கும் தொகை என்ன? அமௌண்ட் எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 10,890. என்ன நம்ம ஒரு ரேஞ்சில் பிரிக்கிறாங்க? 4 5. ஏவுக்கு 4 பாகம், பிக்கு 5 பாகம். அப்போ ரெண்டும் சேர்த்து எவ்வளோ பாகம் ஆகுது? 9 பாகம். அப்போ இந்த கொடுத்த மொத்த வேல்யூவை 9ஆல் வகுத்துருங்க. ஓர் 9 9, இங்கே ஓர் 9 9, மீதி 1, ஈர் 9 18, ஓர் 9 9, இந்த ஜீரோவை அப்படியே போட்டுக்கிறேன். அப்போ எவ்வளோ கிடைக்குது? 1210ன்றது ஒரு பங்கு. அவங்க என்ன கேட்டிருக்காங்க? பி குழுவிற்கு கிடைக்கும். அப்போ பிக்கு எவ்வளோ கிடைக்குது? 5 பங்கு. ஸோ வந்த 1210 5ஆல் பெருக்கிட்டிங்கன்னா முடிஞ்சிருச்சு. 0 ஒரு 5 5, ஈரஞ்சு 10, மீதி 1, ஒரு 5 5 1 6. அப்போ பிக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா ஆப்ஷன் சி ரூபாய் 6050ன்றது கரெக்ட். நம்ம புரிஞ்சுதா? ரொம்ப ஈஸி ரேஷியோ பொறுத்த வரைக்கும். சரியா?
அடுத்ததாக 12வது கேள்வி. A is to B is to C equal to 2:3:4. Then A by B is to B by C is to C by ஏன்னு கேட்டிருக்காங்க. பாருங்க, A is to B is to C, ஏவோட வேல்யூ 2, பியோட வேல்யூ 3, சியோட வேல்யூ 4. அப்போ அப்படியே கொண்டு வந்து அப்ளை பண்ணுங்க பார்க்கலாம். ஏ பை பி அப்படின்னா 2/3 is to B by C, அப்போது 3/4 is to C by A, சிக்கு 4 ஏவுக்கு 2. அப்ளை பண்ணியாச்சா? ஆனால் இப்படி ஃப்ராக்ஷன்லாம் விடக்கூடாது ரேஷியோவில் வரும்போது. இதை வெறும் நம்பராக மாற்றணும். எப்படி மாற்றுறது? இங்கே கீழே இருக்கிற நம்பர் 3 4 2, இந்த மூணுத்துக்கு எல்சிஎம் எடுக்கிறேன். மூணுத்துக்கு எல்சிஎம் எடுத்தீங்க அப்படின்னா ரெண்டாம் வாய்ப்பாட்டில் போட்டிங்கன்னா 2 1 2 3 6 6 2 12. எல்சிஎம் எடுத்தால் என்ன வருது? 12. அப்போ இந்த கீழே இருக்கிற ஒரு ஒரு நம்பரையும் நம்ம என்னவா மாற்றணும்னா 12ஆக மாற்றணும். 3 எதால் பெருக்குனா 12 வரும்? 4ஆல். அப்போ மேலேயும் 4ஆல் பெருக்கணும். ஈர்நான்கு 8. பையில் 12 போட வேண்டிய அவசியம் கிடையாது, அப்படியே விட்டுடலாம். ஏன்னா இங்கேயும் 12 வரப்போகுது, இங்கேயும் 12 வரப்போகுது, இங்கேயும் 12 வரப்போகுது. 12 எல்லாம் கேன்சல் ஆகிடும். சரியா? அப்போ 8. நீங்கள் போட்டாலும் அடுத்த ஸ்டெப்பில் கேன்சல் பண்ணணும் தான். எதுக்கு அந்த ஒரு ஸ்டெப் வேஸ்ட்டு? 12ஆக மாற்றணும்னு தெரிஞ்சிச்சு. மேலே எந்த நம்பரால் கீழே எந்த நம்பரால் பெருக்குனா 12 வருதோ அதே நம்பரால் மேலே பெருக்கிடுங்க. பாருங்க, 4 3ஆல் பெருக்குனா 12, 4 3 12. அப்போ மேலேயும் 3ஆல் பெருக்குங்க, 3 3 9 is to கீழே 2 6ஆல் பெருக்குனா 12, மேலேயும் 6ஆல் பெருக்குங்க, 4 6 24. ஸோ ஆன்சர் 8:9:24. ஆப்ஷன் சி தான் இதோட சரியான விடை. ஓகேவாமா? இது 12th question. அடுத்ததா 13. ஒரு மணிக்கும் 9 வினாடிகளுக்கும் உள்ள விகிதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இங்க பாருங்க, 9 வினாடிகள் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த மணியும் நம்ம என்னவா மாற்றணும்னா வினாடியா மாற்றணும். ஒரு மணி நேரத்துக்கு நமக்கு தெரியும் 60 நிமிடம், மினிட்டு. சரிங்களா? ஆனால் நமக்கு தேவை வினாடி. ஒரு நிமிஷத்துக்கு 60 வினாடி, கரெக்டா? செகண்டு. அப்போ 6 6 36. ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ செகண்ட் அப்படின்னா 3600 செகண்ட். நம்ம கவனம் இல்லாமல் 60னே போட்டுருவோம். சரிங்களா? ஆனால் ஆன்சர் அப்படி வைக்கலன்றதால பிரச்சனை இல்லை, இருந்தாலும் அதை கொஞ்சம் கவனமாக பண்ணணும். ஸோ ஒரு மணி நேரத்துக்கு மொத்தம் 3600 செகண்ட். இந்த 3600 செகண்டுக்கும் 9 செகண்டுக்கும் ரேஷியோ கேட்குறாங்க. சரியா? கேன்சல் பண்ண முடியுமான்னு பாருங்க. ஓர் 9 9, இங்கே 4 9 36, 2 0 இருக்கிறதால 2 0. ஸோ ஆன்சர் 400:1, ஆப்ஷன் ஏ. ஓகேவாமா? புரிஞ்சுக்க முடியுதா? அடுத்ததா அவங்க லாஸ்ட் இயர் கேட்டிருந்த 2024 கேட்டிருந்த ரேஷியோ டாப்பிக்கில் லாஸ்ட் கொஸ்டின் இது. இதில் பாருங்க, x square plus 4y square equal to 4xy, then x is to y. ஏற்கனவே இந்த மாடலில் ஒரு கொஸ்டின் பார்த்துருக்கோம். ஆனால் அங்கே எக்ஸ் is to ஒய்ன்னு கேட்காம வேற ஒரு வேல்யூ கொடுத்துருந்தாங்க. இங்கே டைரெக்டாகவே எக்ஸ் ஒய்யே கொடுத்துட்டாங்க. இப்படி கொடுத்தாங்கன்னா ரொம்ப ஈஸி. அதாவது ஃபர்ஸ்ட் ஆன்சரில் ஃபர்ஸ்ட் இருக்கிறது எக்ஸ், செகண்ட் இருக்கிறது ஒய். ஜஸ்ட் இதெல்லாம் கொண்டு வந்து இங்கே புட் பண்ணி பார்த்தாலே போதும், எது ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக வருதோ அதுதான் நம்மளோட ஆன்சராக இருக்கும். இப்போ பாருங்களேன், அவங்க கொடுத்துருக்கிறது x square plus 4y square equal to 4xyன்னு கொடுத்துருக்காங்க. சரியா? ஃபர்ஸ்ட் ஏ ஆப்ஷனை எடுத்துக்கிறேன். 1:2 இப்படின்னு இருக்குது. எக்ஸுக்கு 1, ஒய்க்கு 2ன்னு அப்ளை பண்ணுறேன். இங்கே பாருங்கள், 1 ஸ்கொயர் 1 ப்ளஸ் 4y square, அப்போ 2 ஸ்கொயர் 4, முன்னாடி ஒரு 4, அப்போ நன்னாங்கு 16 ஈக்குவல் டு 4 இன்ட்டு எக்ஸுக்கு 1, ஒய்க்கு 2, 16 ப்ளஸ் 1 17, 4 1 4 2 8, 17 8, ரெண்டும் ஈக்குவலாக கிடையாது. அப்போ இந்த ஆன்சர் தப்பு. புரிஞ்சுதா? பி ஆன்சர் வரேன். 2:1, எக்ஸுக்கு 2, ஒய்க்கு 1ன்ட்டு இங்கே அப்ளை பண்ணுங்க. 2 ஸ்கொயர் 4 ப்ளஸ் 4y square, ஒய்க்கு 1, 1 ஸ்கொயர் 1, 4 1 4 ஈக்குவல் டு இங்கே பாருங்க 4 இன்ட்டு எக்ஸ் இன்ட்டு ஒய், அப்போ 4 4 8 ஈக்குவல் டு 4 2 8, ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக வருதா? ஸோ நம்மளோட ஆன்சர் ஆப்ஷன் பி 2:1. இவ்வளோதான். நீங்கள் கூடுமான வரைக்கும் ரேஷியோவில் நீங்கள் கவனிச்சிருந்தீங்கனாலே தெரியும், இந்த பெரும்பாலான கேள்விகள் நம்ம ஆப்ஷன்ல இருந்தே கொண்டு வந்து அப்ளை பண்ணி ஆன்சரை கண்டுபிடிக்கிறது மாதிரி இருக்கு பாருங்க. ரேஷியோ பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிம்பிளாக தான் கேட்பாங்க. ரேஷியோங்கிறது அதே மாதிரி இங்கே மட்டும் இல்லாமல் நம்ம ஏற்கனவே பார்த்த எல்சிஎம் ஹெச்சிஎஃப் டாபிக்லையும் ரேஷியோ யூஸ் ஆகும், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்லையும் வரும். ஸோ ஏறக்குறைய எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் டாபிக்லையும் வரும். இந்த ரேஷியோன்றது எல்லா டாபிக்லையும் கலந்த மாதிரி வரும். சில ரேஷியோ சம்லாம் நான் அந்த இடத்துல தான் சேர்த்துட்டேன். அதனால தான் உங்களுக்கு இங்கே ரேஷியோ டாபிக்ல சம்ஸ் வந்து கம்மியாக இருக்குது. சரிங்களா? ஸோ ரேஷியோவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸியாக மார்க் வாங்கலாம். இதே மாதிரி நம்ம 2023 கேட்டிருந்த ரேஷியோ கொஷின்ஸையும் தனியாகவே நடத்திருக்கோம் பாருங்க. அதில் இருக்கிற கொஷினையும் பார்த்துட்டிங்கன்னா ரேஷியோவில் பெரும்பாலும் அவங்க கேட்குற எல்லா டாப்பிக்குமே உங்களுக்கு இதுக்குள்ளாடி கவர் ஆகிடும். சரிங்களாம்மா? இதோட ரேஷியோ டாபிக் முடியுது. வேற ஒரு டாபிக்கோட நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Thank you.